தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒரு மூன்று நாட்களாக கடுமையான களப்பணிகள், டைரக்டாகவே பாலமேட்டுக்கு வந்து ஸ்பாட் விசிட் பண்ணி அங்கே என்ன நடக்குது, பறையர் சமுதாய மக்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து இன்றைக்கி தமிழ்நாடு லெவலில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாற்றி விட்டுருக்கோம்.
ஆமாமா.
நாம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இஷ்யூ வந்து வெளி உலகத்துக்கே கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலேருந்து இந்த இஷ்யூவை ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நம்முடைய யூடியூப் சேனல்லே கூட ஒரு பிளே லிஸ்ட்டே போட்டிருக்கோம்.
ஆமாமா.
ஆமாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த இஷ்யூவை பெருசாக வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே பேசுகின்ற ஒரு செய்தியாக மாற்றியிருக்கிறோம். அதனால் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் யார் யாரெல்லாம் இந்த பறையர் சமுதாய மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களில் சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாத்தினீங்களோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்?
பாலமேடுதான்.
இன்னைக்கும் பாலமேடு பற்றி தான் பார்க்க போகிறோம்.
பாலமேடு தான்.
ஏன்னா பாலமேடு வந்து தோண்ட தோண்ட வந்து ஒரு நிறைய தரவுகள் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட நமக்கு மிகப்பெரிய தரவுகள் கிடைச்சிருக்கு.
ஆமா.
பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல இந்தந்த மாதிரிலாம் ஒடுக்குமுறைகள் இருக்குதா நம்மளாம் நினைச்சுக்கிருப்போம். பறையர் சமுதாய மக்கள் மட்டும் தான் அந்த ஊர்ல ஒடுக்குமுறைகள் இருக்குது, பறையர் சமுதாய மக்களுடைய மாடை மட்டும் தான் அவிழ்த்து விடலை அப்படின்னு நினைச்சுக்கிருக்கோம்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு ஆண்ட பரம்பரை பெருமை பேசுகின்ற நிறைய மக்களுடைய மாடை கூட அவுத்து விடல.
ஆமா.
அந்த மாதிரி நிறைய தரவுகள் கிடைச்சிருக்குது. ஸோ அந்த தரவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் உக்காந்துக்கிட்டு இல்லைங்க இவங்க சொல்றதெல்லாம் பொய்யுங்க அப்படின்ற மாதிரி களத்துக்கே வராம அவங்க என்னமோ டைரக்டா கலாய்வுகள் பண்ண மாதிரி சில பல தரவுகள்லாம் சொல்லுவாங்க. நாம களத்துல இருந்திருக்கோம். இன்னும் சொல்ல போறதா இருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்ற peace committee peace committee report, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பீஸ் கமிட்டி ரிப்போர்ட்டு. ஸோ அதில் என்னென்ன சாதிகளுக்கு எப்படி எப்படி மரியாதை தரணும், எத்தனை சாதிகள் இருக்குது, எத்தனை சாதிக்கு தந்துக்கு இருக்கிறாங்க, எந்தெந்த சாதிகளுக்கு மரியாதை தரலை அப்படின்ற விஷயம் முதற்கொண்டு இருக்குது. ஸோ அதை வந்து தோழர் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டேன், பிள்ளையார் சொல்லி வேணாம், தோழர் வந்து முதன்மையாக வந்து தொடங்கி வைக்கணும். அதில் என்னென்ன இதில் என்ன பீஸ் கமிட்டியில் போட்டிருக்காங்க, எத்தனை சாதிகள் மரியாதை, எந்தெந்த சாதிகள் இல்லை அப்படின்ற நீங்களே சொல்லிடுங்க.
அதாவது வந்து பாலமேட்ல இருந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து இருபத்தி ரெண்டு சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. நான் சொல்லலை, நான் சொல்லலை, இது பீஸ் கமிட்டியில் இருந்தால் பார்த்துங்க, இருபத்தி ரெண்டுன்னு இருக்கும் பாருங்க சமுதாய மக்கள், இருபத்தி ரெண்டு சாதி இருக்கிறாங்க.
இருபத்தி ரெண்டு கம்யூனிட்டிகள். ம் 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 ம்
ஆனால் அங்கே மொத்தம் எத்தனை மாடுகள் மரியாதை மாடு என்று அவுக்கு அவிழ்க்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய மொத்தம் ஏழு மாடு அவுக்குறாங்க.
ம்
ஒரு மாடு அதுக்கு ஒரு மாடு கிராமத்துக்கு பொது மாடு, அதை விட்டுருங்க.
ஏழு மாடு மரியாதை மாடுன்னு அவுத்துறாங்க. ம் மீதம் ஆறு மாடு.
ஆறு மாடு ஆறு மாடு தான் ஒரு சாதி மரியாதைக்கு அந்த மரியாதை மாடை அவுக்குறாங்க.
ம் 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 சரி. ம்
இதுல அஞ்சு சாதிக்கு எப்பயுமே மாடை அவுத்துருவாங்க.
ஓ, அஞ்சு தான் சாதிக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் எப்பயும் போல மா ரெகுலராக அவங்களுக்கு எந்த பிரச்சனை கிடையாது.
மாடை அவுத்துறாங்க, மாடு ரெகுலரா மாடு வைப்பாங்க.
ம் ம்.
எட்டு சாதிக்கு சேர்ந்து ஒரு மாடு இருக்கு.
அப்போ மொத மாடு வந்து மொத்தம் ஏழு மாடு. ஏழு மாட்டில் மொத மாடு வந்து மரியாதை கோயில் மாடு, ஊர் பொது மாடுன்னு அவுத்து விட்றாங்க.
ஆமா, கோயில் மாடு அவுத்துறாங்க,
ரெண்டாவது மாடு, மூணாவது மாடு, நாலாவது மாடு, அஞ்சாவது மாடுன்னு சொல்லி ஒரு அஞ்சு மாடு வந்து சா ஒவ்வொரு சாதிக்கு ஒரு மாடை விட்டுறாங்க.
விட்டுறாங்க.
கடைசி மாடு வந்து எப்படி
கடைசி மாடு நாய்க்கர் மாடு, அதை விட்டுருங்க, ஊம மெம்பர் அதை விட்டுருங்க.
ஊம மெம்பர் அவங்க. ஆ ஊம மெம்பர்னா அவங்க எதுவுமே பேசக்கூடாது, சும்மா வந்தோமா போனோமா, இந்த நாட்டாம் படத்தில் மிச்சம் தின்னுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்கணுன்ற மாதிரி நாங்கள் சொல்லலை.
அதுக்கடுத்து ஆறாம் மாடு அவுக்கும் போது என்ன அப்படின்னு பேசக்கூடாது. அதை
அந்த ஊரில் வந்து அவங்களுக்கு கட்டுப்பாடு போட்டு வச்சுருக்காங்க அந்த மடத்து கமிட்டிக்குள்ளே.
என்ன ஏன்னா இப்போ இந்த எட்டு சாதிக்கு ஒரு மாடுன்றது ஆறாவது மாடாக வைப்பாங்க.
ம்
இப்போ இந்த எட்டு சாதியில ஒரு உதாரணமாக சொல்கிறேன்.
ம் ம்.
இது இப்போ பறையர்களுக்கு மட்டும் மாடு வைக்க இல்லை, மரியாதை இல்லை, ரைட் ஓகே.
இப்போ எட் ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ம் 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 ம்
இந்த எட்டு சாதின்றது எப்படி தெரியுமா மாடை வைப்பாங்க அப்படின்னா, மடத்து கமிட்டியில் ஒரு மெம்பராக வருவார்.
ம் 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 ம்.
அவர் மூணு வருஷத்துக்கு தான் அந்த ஒரு சாதிக்கு மெம்பரு. அந்த மூணு வருஷம் அந்த சாதிக்காரங்க மாடை ஒத்துக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
அதுக்கடுத்து என்ன செய்யலாம்னா, உதாரணமாக கள்ளர் சமூகத்தை எடுத்துக்கிடுவோம். ஆண்ட பரம்பரைன்றாங்க இல்லையா, நிறைய பேர் ஆண்ட பரம்பரை நாங்களாம்.
சரி. ம் ம் ம். அமைச்சர். ஆமாம், அவங்கள நிறைய பேர் வந்து அப்படிலாம் சொல்கிறது கிடையாது. சரி.
ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாடு இந்த வருஷம் அவர் மெம்பரா இருக்காரு, மூணு வருஷத்துக்கு இருக்காரு, மூணு வருஷம் மாடு அவுத்துருவாரு, அவுக்குறாங்க.
ம் ம் ம். அவங்க சார்பாக மாடை அவுக்குறாங்க, கள்ளர் சமுதாயத்து சார்பாக. சரி. ம் ம்.
இதுக்கு அடுத்து என்ன ஆகும்னா, மீதி இருக்க ஏழு சாதி இருக்கு இல்லையா, இந்த ஏழு சாதிக்காரங்க ஒவ்வொருத்தரும் மூணு வருஷம் மூணு வருஷம் மூணு வருஷம் போச்சுன்னா எலமூணு இருபத்தோரு வருஷம் இருபத்தோரு வருஷம் கள்ளர் சமூகம் மாடு அவுக்க முடியாது.
ஆமாம். ஓ ஓ. ஆ ஆ. ஓ, அப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தோம்னா அப்போ வந்து எட்டு சாதிகளுக்கு சேர்ந்து ஒரு மாடு ஒரு மாடு அவுத்து விட்றாங்க.
ஒரு மாடு.
அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மெம்பராக இருக்கிறாரு, அதாவது மடத்து கமிட்டியில் மெம்பராக இருக்காரு அப்படின்னா அவர் சமுதாயம் சார்ந்து ஒரு மாடை அவுத்து விட்றாங்க.
ஆமா, ஆ
அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷத்துக்கு ஒரு மாடு அவருடைய சமுதாயம் மட்டும்.
அவ்வளோதான், அப்படிதான் போயிடும் இருபது.
அப்புறம் அவர் பின்னாடி போயிடுவார், வேற ஒரு கம்யூனிட்டி வருவாங்க, அவங்க வந்து ஒரு மூணு வருஷம்.
ஆமா, அப்படி
ஓ, இப்படியே வந்து எட்டு சாதிகளும் சேர்ந்து ஒரு மாடு ஒவ்வொரு மூணு மூணு வருஷத்துக்கு.
சைக்கிள் முறைப்படி அவுக்குற ஒரு திட்டம் இருக்கு.
அப்ப கள்ளர் சமுதாயத்தை சார்ந்த இந்த இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த வட்டம் மாடை அவுத்து விட்றாங்க அப்படின்னா மூணு வருஷம் முடிஞ்சதுக்கு பின்பாக சொல்றேன்.
இல்ல அவங்களாம் மாடு அவுக்கல, அவங்க அவுத்து பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவுத்துருக்காங்க.
ஓ, அப்ப அதான் நான் உதாரணம் சொல்றேன். அப்ப இருபத்
இல்ல இப்ப பறையர் சமூகம் அவங்க மட்டும் மாடு மட்டும்தான் மரியா மாடு அவுக்கலே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அவுத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு அவுத்தாங்க, பத்து வருஷமா இப்ப அவுக்கல.
ஆ ஆ அதான் அதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவுத்துருக்காங்க. அப்ப வந்து இன்னும் பதினாலு வருஷம் இருக்கு. சுழற்சி முறை அடிப்படையில் பார்க்குறப்ப இன்னும் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க அவுக்க முடியும்.
என்ன அவுக்க முடியும். ஆனா அஞ்சு சாதி மட்டும் வருஷம் வருஷம் அவுக்கலாம்.
ஆ ம் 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 ம்.
உதாரணமா வந்து நாடாரு, அந்த கவுண்டரு, அதுக்கடுத்து இந்த நாயக்கரு, அதுக்கடுத்து தேவேந்திரகுல செட்டியார், இவங்க தான்.
ஓ ஓ.
மீதி இருக்க எல்லா அந்த எட்டு சாதியும் பாவம் இவன் பறையர்கள்னாலும் இந்த போராடிக்கிட்டு இருக்காங்க, என் உரிமை வேணும் அப்படின்ட்டு.
ம் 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 ம்.
சில பேர் போராடவே முடியாம இருக்காங்க, என்ன செய்யறது?
ஓ, பறைய சமுதாய மக்கள் போராட்டம் பண்றாங்க. ஆனா வந்து அருந்ததிய சமுதாய மக்கள் சுத்தமா கிடையாது.
ஆமா, மாடுக்கு இது அந்த இதெல்லாம் கிடையாது, அவங்களும் மாட வைக்க முடியாது.
அவங்களும் அவங்களும் அவுக்க முடியாதுல்ல.
குதிரை வண்ணார் கிடையாது, குறவர்கள் கிடையாது, வளையர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் அந்த ஊர்ல இருக்கிறாங்க.
ஆ ஆ. ம் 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 ம்
இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வந்து மடத்து கமிட்டி ஜல்லிக்கட்டு நினைச்சு தனியார் நினைச்சு ஓகே ரைட் ஏத்துக்கலாம்.
ம். தோழர், ஆமாம் தோழர், அதை நீங்கள் முதல் தெளிவாக சொல்லிடுவோம். ஏன்னா தோழர்களே, வீடியோ பார்க்குற நண்பர்களே தெரிஞ்சுங்க, ஆண்டாண்டு காலமாக நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டு ஆண்டாண்டு காலமாக இவங்க தான், ஆண்டாண்டு காலமாக அவங்க தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி தர்றாங்க ஜல்லிக்கட்டு விவகாரத்தில்.
ஆ ஆமா,
ஜல்லிக்கட்டு ஆண்டாண்டு காலமாக நடக்குதுன்னு ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆண்டாண்டு காலமாக வந்து பார்ப்பனம் மட்டும்தான் படிக்கணும், பார்ப்பனை தவிர உடஞ்சு படிச்சாங்கன்னா காதில் ஈயத்த காய்ச்சி ஊத்தா அப்படின்னா சனாதனம் சொல்லிச்சு. அதுக்காக நம்ம படிக்காமல் இருக்கிறோமா?
ஆமா. இல்ல இல்ல.
நம்ம படிக்கணும்னு சொல்லாமல் இருக்கிறோமா? கேட்குறோம்ல கேட்குறோம்ல என்னையும் படிக்கையும் சொல்கிறோம்ல, என்னோட வரைக்கும் அடிப்படையில் எனக்கு நீ கல்வி கொடுன்னு கேட்குறோம்ல.
ஆமா. ஆமா.
அப்போ இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி படிப்பெல்லாம் அனைவரும் சமம். அந்த மாதிரி தான் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து ஒரு தனியார் நிகழ்வு மாதிரி தான் இருந்துச்சு ஜல்லிக்கட்டு என்பது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலமாக அரசாங்கமே ஒரு பைலா வந்து கொண்டு வராங்க. அந்த பைலாவின் அடிப்படையில் ஜல்லிக்கட்டு என்பது அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி.
அரசு அரசாங்கத்து நிகழ்ச்சியில இந்த ஜல்லிக்கட்டினுடைய தலைவர் யார்?
ஜல்லிக்கட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி. ம் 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 ம்
இது நமக்கு எல்லாருக்கும் தெரியாது. நீங்க ஜல்லிக்கட்டு நிறைய பேர் பாக்குறீங்க இல்லையா? ஜல்லிக்கட்டுக்கு போற மக்களுக்கு ஜல்லிக்கட்டு நடத்துறவங்களுக்காக சொல்றோம்.
ம் ம்
இந்த சட்டம் என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டுடைய தலைவர் மாவட்ட ஆட்சியாளர்.
ம் ம்
அதாவது அதாவது வந்து as a district collector should be form organising committee அப்படின்றதான் இதனுடைய பைலாவுடைய நோக்கம்.
ம் ஓ ஓ
இந்த இதை வாட்ச் பண்றதுக்கு ஒருத்தர் போடுறாங்க. அது யாருன்னா ஹைகோர்ட்டோடைய ரிட்டையர்டு நீதிபதி.
ம் ம்
அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி தான் சூப்பர்வைசிங் கமிட்டியுடைய தலைவர்.
ம் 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 ம்
இவங்க ரெண்டு பேருடைய இதுல தான் வந்து ஜல்லிக்கட்டு வந்து கமிட்டி ஃபார்ம் பண்றதும் நடத்துறது எல்லாமே இவங்க தான்.
இப்போ வந்து collector should organise the should form the committee அப்படின்னா, அப்போ அந்த ஊரில் இருக்கிற இருபத்தி ரெண்டு சாதிகளில் ஒவ்வொரு பிரதிநிதியாக எடுத்து தானே இவங்க வந்து கமிட்டியவே ஃபார்ம் பண்ணியிருக்கணும், ஜல்லிக்கட்டு கமிட்டியவே.
ம். ஆனா மாவட்ட ஆட்சியாளர் இங்க என்ன பண்ணியிருக்காரு?
ஆ
மொத்தமே ஏழு சாதியை மட்டுமே ஆர்கனைசிங் கமிட்டியா அப்படியே உள்வாங்கிக்கிறார். இது தப்பு.
அப்போ அரசாங்கமே வந்து மித்த கம்யூனிட்டிக்கு துரோகம் பண்ணுன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா மாவட்ட ஆட்சியாளர் துரோகம் பண்றாருங்க.
ம் ம்
ஒரு ஆர்கனைசிங் கமிட்டியுடைய தலைவர் யாருன்னா மாவட்ட ஆட்சியாளர்.
ம் ம்
ஒரு தனியார் அற மட மடத்து கமிட்டி என்பது ஒரு தனியார் அறக்கட்டளை.
ம் ம் ம்
ஏழு சாதி மட்டும்தான் இருக்கக்கூடிய மெம்பர். மொத்தம் இருபத்தி ரெண்டு சாதி இருந்தா மட்டும்தான் மெம்பர்.
இப்போ நான் என்ன கே
ஏழு சாதியை மட்டும் நீங்க எப்படி ஆர்கனைஸ் கமிட்டியா ஏத்துக்கிறாங்க மாவட்ட ஆட்சியாளர்?
கண்டிப்பாக இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சொல்கிற அடிப்படையிலே நான் கேட்குறேன், இந்த பாலமேடு ப ஜல்லிக்கட்டு என்பது அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி.
ம்.
இந்த அரசாங்க நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சிக்கு வந்து பணம் யார் செலவு பண்ணுறா?
ஆமா. பேரூராட்சியான செலவு பண்றாங்க.
பேரூராட்சி நிர்வாகம். அந்த பேரூராட்சி நிர்வாகத்துக்கு வரி கட்டுறது யாரு?
எல்லா சாதியும் தானே?
எல்லா சாதியும் தான். அந்த மாடு மரியாதை மண்ணு அவிழ்த்து விடுகின்ற சாதிகள் மட்டுமே வந்து ரெட்டை வரி எதுவும் கட்டுறாங்களா? இல்லை ட்ரிபிள் வரி எதுவும் கட்டுறாங்களா?
கிடையாது.
இல்லை இல்லை, எல்லா சாதிகளும் வந்து வரி கட்டுறாங்களே.
இல்லையே. ஆமா.
எல்லா கம்யூனிட்டியை சார்ந்தவங்க வந்து சமமாக தான் வரி கட்டுறாங்க. இல்லை பறையர் சமுதாயத்தை சார்ந்தவன் நீ வந்து இதுக்கு வந்து இவ்வளோ வரி கட்டினா போதும்பா, நீ வந்து இதுக்கு இவ்வளோ வரி கட்டினா போதும்பா அப்படின்ற மாதிரி அரசாங்கம் டிஸ்கிரிமினேஷன் வச்சிருக்காங்களா?
இல்லை.
அந்த மாதிரி வச்சா கூட வந்து சரி நான் அதிகம் பணம் கட்டுறேன்னு சொல்லலாம். இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த பைலாவின் அடிப்படையில் இது ஒரு அரசாங்க நிகழ்ச்சி. அரசாங்க நிகழ்ச்சி என்று வருகின்ற பொழுது எல்லாருமே வரி கட்டுறாங்க. எல்லா மாடையும் சமமாக விடணும்லங்க.
இதுல
இருபத்தி ரெண்டு சாதிகளுக்குமே ஒவ்வொரு மாடு ஒன்று தானே மரியாதை மாடு. எவ்வளோ நேரம் ஆக போகுது மிஞ்சி போனா?
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லா சாதிக்காரங்க சந்தோஷமா இருப்பான்ல.
ஆ விடுங்க, இருக்கட்டும்.
நான் ஏன் பறையர் சமூகத்துக்கு மட்டும் பேசணும்னு நினைக்க கூடாது.
ஆ ம்
இருபத்தி ரெண்டு சாதிக்கும் பேசுறோம் நாங்க.
ம் ம்
அப்ப அந்த அஞ்சு சாதி வந்து எப்பவுமே ரெகுலரா மாடா வைக்கிறாங்க, அவங்கள விட்டுருங்க.
ம் ம் ம்
மீதி பதினேழு சாதிக்காரங்க அங்க வந்து வரி கட்டுறானே.
ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு மாடு விடும் தானே
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும் பாலமேட்ல எண்பது லட்சம் ரூபாய் பேரூராட்சி செலவழிச்சதாக தகவல்.
தகவல். ம் லட்சம்.
எண்பது லட்சம் யாரு செலவழிச்சா?
ம் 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 தொள்ளாயிரம்
மடத்துக்கு முடி செலவழிக்கல தலைவா, அங்க இருக்கக்கூடிய மெம்பர் செலவழிக்கல தலைவா, பேரூராட்சி எண்பது லட்ச ரூபாய் செலவழிச்சிருக்கு.
மடத்து கமிட்டின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அது மிகப்பெரிய ஒரு சம்பவமா இருக்கும் உங்களுக்கு.
ஆ
மடத்து கமிட்டி சம்பந்தமா நிறைய தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அது நாளைக்கு பேசிடுவோம் நம்ம.
சரி, இதுல ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா தோழர், இந்த எண்பது லட்ச ரூபா வந்து பேரூராட்சி வந்து செலவழிக்கிறாங்க இல்லையா, இது வந்து நம்ம பணம் தான் அப்படின்றத வந்து பாலமேட்டில் இருக்க மக்களுக்கே தெரியாது
ம் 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 யார் யார் மாடெல்லாம் விடப்படலையோ அந்த மக்களுக்கே தெரியாது.
தெரியாது. முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து இப்படி ஒரு சட்டம் இருக்குன்றதும் தெரியாது.
ம் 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 ம்.
இதை வந்து யார் கேட்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து அவேர்னஸ் தேவை இருக்கு பாலமேட்டு.
ஸோ இன்னைக்கு பறையர் மக்கள் வந்து உணர்ந்ததன் விளைவுகளால தங்களுடைய ரைட்ஸை குர்ரா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா
அருந்ததி சமுதாய மக்கள் நாளை கேட்கக்கூடும். யார் யார் மாடலாம் சுழற்சி முறையில் விடப்படுகின்றதோ அவங்களும் கூட கேட்கக்கூடும். நீ வரப்போகும் காலங்கள் அந்த மாதிரி கேட்பாங்களான்றது பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஆமா,
அவங்க கேட்கலாம் வந்து பொது சமுதாய சமூக வலைத்தளம் களமாடுகின்ற அனைத்து சமுதாய மக்களும் கேட்கட்டுமே. எல் ம்
அதான் நான் ஒரு விஷயம் என்னண்டா, நம்ம வந்து எல்லா பேத்துக்குமே ஈக்குவலாக தான் நம்ம பேசுகிறோம். நம்ம இது மூலமா என்ன சொல்றோம், நீயும் போய் கேளு உன் உரிமைன்னு கேட்குறோம்.
ம் ம்
ஆண்ட பரம்பரைன்னு சொல்லாம நீயும் போய் கேள்றா, நீ ஏன்டா இருபத்தோரு வருஷம் மாட மாட வைக்காம இருக்கேன்னு கேட்கிறேன்.
ம் ம் தோழர், அதாவது அதாவது நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி வரைக்கும் விட்டுருவோம். அது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய சரி ஒரு தனியார் நிகழ்ச்சின்னு கூட எடுத்துக்கிறோம்.
விட்டுருவான்.
நம்ம சட்ட திட்டங்கள் வந்துருச்சுல, நடக்கணும்ல.
ஆமா, சட்டப்படி நடக்கணும்ல,
ரெண்டாயிரத்தி இப்ப இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பின்பாக எல்லாரும் சமம் சொல்றோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது தெரியாது.
அது தேவை.
அதெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தணுக்க படுத்துறதுக்காக தான் எல்லாருமே சமமா இருக்கணுக்காக தான் அரசியலமைப்பு சட்டமே வந்துச்சு.
ஆமா ஆமா
அந்த மாதிரி இந்த ஜல்லிக்கட்டை வந்து டிஸ்கிரிமினேஷன் நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ஒரு சட்டமே கொண்டு வராங்க.
ஆமா,
இவங்க ஒழுங்கா இருந்திருந்தாங்க ஒழுங்கா இருந்திருந்தாங்க அப்படின்னா பீட்டா அவ்வளோ நனைஞ்சிருக்குமா?
நுழையாது.
நனைஞ்சிருக்காது. அவங்க வந்தாங்க. அப்படி இருந்த போதிலும் கூட எல்லாருமே ஒன்றா தான் போராட்டம் பண்ணாங்க.
ஆமா
எனக்கு உரிமை வேணும், எல்லாத்துக்கும் உரிமை கொடுன்னு சொல்லி தமிழருடைய பாரம்பரிய மீட்டர் தான் கொண்டு வந்தாங்க.
ஆமா,
அதுக்காக தான் அந்த இதை கொண்டு வந்தாங்க.
சட்டமே எல் எல்லா மெம்பரையும் ஆர்கனைசிங் கமிட்டியில கொண்டு வரணும், எல்லா சமூகத்தையும் கொண்டு வரணும், ஈக்குவல் ரைட்ஸ் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுங்க அப்படின்றத அவருடைய அஜெண்டாவே.
பைலாவே கொண்டு வந்தாங்க, சட்டமே கொண்டு வந்தாங்க. பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் எல்லாருக்குமே.
இந்த மாவட்ட ஆட்சியாளர் வந்து அந்த ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்கறது இல்ல.
ஆ சில ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? ஒட்டுமொத்தமா ஒரே மாடு, ஊர் பொது மாடு, பாலமேட்டுக்கு என்று ஊர் ஊர் பொது மாடு, சாமி மாடு, மகாலிங்கம் மடத்து கமிட்டி சுவாமி மாடு, இல்ல மஞ்சமலை மாடு, முடிஞ்சு ஏதாச்சும் ஒரு மாடு.
அவ்வளவு முடிஞ்சு வச்சுல, இது முடிஞ்சு வச்சு
இல்லாட்டி ஒட்டுமொத்தம் வேணாம இல்லாம பாலமேடு மக்களின் சார்பாக மாடு அப்படி அவுத்து விட்டு அடுத்து போட்டி மாடு அவுத்து விடுவோம் தானே.
ஒரே மாடு, அவ்வளவு பிரச்சனை முடிஞ்சு வச்சுல.
ம்
மாண்பு தமிழக முதலமைச்சருக்காக ஒரு வழி சொல்றோம் நாங்க. நீ ஏன் அஞ்சு சாதிக்காக வந்து பதினேழு சாதியை வந்து பயக்கணும்?
ம் ம் ம்
ஒரு அரசு பயக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆமாம் தோழர், இது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ தோழர்.
இது
ஏங்க ஏன் மொத்தம் ஒரு அஞ்சு கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் மரியாதை இருக்கு அப்படின்னா மீத இருக்க கம்யூனிட்டியில் இருக்க மக்கள்னா இப்போ நான் வந்து பாலமேடை விட்டுருங்க, அவன் வந்து இந்திய தமிழ்நாடு அரசாங்கம் வரி கட்டலையா கேட்பான்ல.
ஆ ஆமா ஆமா
அவன் தமிழ்நாடு அரசாங்கம் வரி கட்டுறானே, இந்த பணம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தானே போகுது.
ஆமா ஆமா,
அப்போ வந்து நான் மட்டும் என்ன கம்மியாக வரி கட்டுறேன், நானும் சமமாக வரி தான் கட்டுறேன். அப்போ பாலமேட்டில் வாழ்கின்ற இந்த சமுதாய மக்களுக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் கொடுன்னு சொல்லி தமிழ்நாடு லெவலில் இருக்க மக்கள் கூட கேட்க கூடும்ல. அப்போ அதுவே ஒரு வகையான டிஸ்கிரிமினேஷன் தானே.
கண்டிப்பா. இது இதுல வந்து ஒரு சாதி புறக்கணிக்கப்படுவதா வந்து தகவல் இருந்தாலும் கூட பதினேழு சாதி புறக்கணிக்கப்படுகிறது.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த இதில் நம்ம சொல்ல வேண்டியது வந்து குறிப்பா வந்து அஞ்சு சாதியை தவிர பதினேழு சாதிகள் வந்து பாலமேடு ஜல்லிக்கட்டுல மாடு அவிழ்ப்பதற்கு புறக்கணிக்கப்படுகிறது.
ம்
அவங்கெல்லாம் கேட்கலன்றதை நம்ம சொல்லக்கூடாது.
ம் ம்
இவங்க இந்த பறைய சமூகத்துக்கு ஒரு லீடர் கேப்பபிளான ஒரு தலைவர் இருக்காரு, அவங்களால போராடுறாங்க.
ம்
போலீஸ் அடிச்சா கூட அந்த தலைவர் கேட்பாருன்னு ஒரு பயத்துல பேசாம இருக்காங்க. ஆனா மற்ற சமூகத்தை வந்து போராடினா அவங்களே அடிச்சு போடுவாங்க, மெஜாரிட்டியா இருக்காங்க.
ம் ம் அவங்களுக்குனாலும் கேட்பார் தோழர்,
அவங்க நம்ம தலைவர் கேட்பாரு, போலீஸ் வந்து அடிச்சா யார் கேட்பா அப்படின்னு ஒரு அச்சத்துல அவங்க போராடலாம்.
thirumavalavan கேட்பாரு.
அதான் உண்மையா அந்த அந்த மாதிரி நம்ம சொல்றோம்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால
ஸோ பறையர் சமுதாய மக்களுடைய போராட்டங்களை வந்து மற்ற உரிமை மறுக்கப்பட்ட நபர்களும் பலப்படுத்தணும்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஊர்ல டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்னு தெரியுது.
ஆமாம். ஆ ம் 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 ம்
ஒரு ஆர்டர் நீயே போடுற, அந்த ஆர்டரை வந்து நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணல, மாவட்ட ஆட்சியாளர் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, போலீஸ் துறையும் அதுக்கு வந்து ஒன்றும் பண்ணல, தாசில்தாரும் ஒன்றும் பண்ணல. ஒரு ஆர்டர் போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணாம எப்படி நீ ஒரு டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுல மாவட்ட ஆட்சியாளர் எப்படி கலந்து விடுறான், ஒரு தாசில்தார் எப்படி கலந்துக்கிறலாம், கலந்துருக்கணும், ஒரு நடத்தணும்.
ம் ம் கலந்துக்கலாம் கலந்துக்கலாம். அந்த பிரச்சனை சரி பண்ணல கலந்துக்கிறணும், அந்த பிரச்சனை சரி பண்ணதில் நடத்தணும்.
ஆனா அதெல்லாம் செய்யாம மாவட்ட ஆட்சியாளரே ஒரு ஆர்டரை போட்டுட்டு மாடை கிராம அரசியலை விடுங்க, நீங்க வந்து உங்களுக்கு மரியாதை செய்யப்படும் சொல்லிட்டு மரியாதையும் செய்யப்படலை, மாடு விடலை.
ம் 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 ம்
இது வந்து ஒரு யார் மேலே அஃபென்ஸு? இந்த இதுல வந்து நிகழ்ச்சி தலைமையேற்று நடத்துறது ஒரு அமைச்சர், அவர் தான் முதல் குற்றவாளி.
ம் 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 கண்டிப்பாக.
அஃபென்ஸ் மாவட்ட ஆட்சியாளர் மேல அந்த அஃபென்ஸ் பாயம், தாசில்தார் மீது அஃபென்ஸ் பாயம்.
ம் ம் ம்
ஒரு அமைச்சர் பதவி ஏற்கிற போது என்னத்தை சொல்லி பதவி ஏற்கிறாரு?
ம் ம்
ஷெட்யூல் த்ரீ சட்டப்படி தான் அவர் பதவி ஏற்கிறாரு. நான் சாதி பார்க்க மாட்டேன், மதம் பார்க்க மாட்டேன், டிஸ்கிரிமினேஷன் பார்க்க மாட்டேன்னு சொல்லி பதவி ஏற்கிறீங்க.
ம் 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 ஆமாம்.
பதவி ஏற்றுட்டு ஒரு டிஸ்கிரிமினேஷனா இருக்கக்கூடிய ஒரு பறைய சமூகத்தை புறக்கணிக்கிறீங்க. நிறைய சாதி அதில் புறக்கணிக்கப்படுகிறது சொல்லப்படலாம்.
ம்
புறக்கணிச்சு நீங்க ஜல்லிக்கட்டுக்கு எப்படி நீங்க வந்தீங்க? இது உங்க மேல அஃபென்ஸ் தானே.
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அமைச்சர் வந்து இதுக்கே பதவி விலகணும். மாவட்ட ஆட்சியாளர் மீது அஃபென்ஸ் இருக்கு.
ம்
ஒரு ஒரு சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தாம அவங்க வந்து ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிறாங்க, தாசில்தார் கலந்துக்கிறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி அறுபத்தாறு ஏ அதன் மூலமா நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம்
சட்டம் இருக்கு, நான் சொல்லல, கான்ஸ்டியூஷன் இருக்கு உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.
ம் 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 ஸோ அனைத்து சமுதாய மக்களுக்குமே உரிய பிரதிநிதித்துவம் வழங்கணும்.
அதெல்லாம் வந்து நீங்க வந்து மனதில் வச்சுக்கிட்டு
இது வந்து பறையர் சமுதாய மக்களுடைய ஜல்லிக்கட்டு உரிமை போராட்டம் மட்டும் என்று பார்க்கக்கூடாது, ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய பிரச்சனையாக பார்க்கப்பட வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு மடத்து கமிட்டி மாற்றம் வந்து நாளை பேசுகிறோம்.
அப்படின்றதான். ம்
அதில் வந்து இங்கே பாலமேடு நடக்கிற ஒட்டுமொத்த பஞ்சாயத்துக்கு காரணமே என்னன்னு பார்த்தோம்னா அந்த மடத்து கமிட்டி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு
அதுல ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கு. இதை ஆமா இந்து அறநிலைத்துறை கையப்படுத்துனா இது வந்து அரசுக்கு லாபமா இருக்கும்.
ஆயிரம் கோடியா? ஆ ம் இல்லை, அது நிறையா அது நிறைய நிறைய டேட்டா இருக்குது, நம்ம நாளைக்கு டீட்டெயிலாக பேசுவோம், சரிங்களா?
நாளைக்கு பேசிக்கலாம்.
ஸோ பாலமேட்டு பறையர் மக்களுடைய உரிமை போராட்டம் என்பது வெளிப்படையாக பார்க்குறப்ப பால பாலமேட்டு பறையர் மக்களுடைய உரிமை போராட்டமாகத்தான் தோன்றினாலும் கூட அதுக்குள்ளே அருந்ததி சமுதாய மக்களுடைய உரிமை போராட்டமும் இருக்குது, இதர பின்ன சமுதாய மக்களுடைய உரிமை போராட்டமும் இருக்குது. சொன்ன மாதிரி எட்டு சமுதாயத்தை சேர்ந்து ஒரு மாடை விடுறாங்க இல்லையா, எட்டு சமுதாயத்துக்கு எட்டு மாடை ஓடு, அந்த மாதிரி உரிமை போராட்டமும் அதுக்குள்ள ஒளிந்திருக்கின்றது. ஸோ விரைவில் எதிர்காலத்தில் அந்த மக்களுடைய உரிமைகள் மீட்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.